T N P S C போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். T N P S C Vetri Padikattu YouTube சேனலில் நம்ம டெய்லியும் வந்து ஒரு ஒரு டாப்பிக்கில் வந்து நம்ம வீடியோஸ் வந்து மல்டிபிள் சாய்ஸில் வந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் இன்றைக்கி நம்ம generaltamil அதில் வந்து ரெண்டாயிரம் வினாக்கள் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். அதில் ஏற்கனவே வந்து ஐநூற்றி ஐம்பது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து அறநூறு வரையும் இருக்கக்கூடிய வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி அடுத்த மாதம் ஃபுல்லாக வந்து நம்ம டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். மாடல் டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அதையும் வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், ஊரும் பேரும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஊரும் பேரும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் ஆ ரா பி சேதுப்பிள்ளை, ஆ சிற்பி, இ பாலசுப்ரமணியம், இ தாராபாரதி. ஊரும் பேரும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ ரா பி சேதுப்பிள்ளை தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ் வாழ விடுவதே தர்மம் என்றவர் யார்? ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ விடுவதே தர்மம் என்றவர் யார்? ஆப்ஷன் ஆ மீனாட்சி, ஆ மங்கம்மாள், இ திருமலை நாயக்கர், இ தெனாலிராமன். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ மங்கம்மாள் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், கைவழி கண்ணும் கண்வழி மனமும் செல்லும் கலை எது? கைவழி கண்ணும் கண்வழி மனமும் செல்லும் கலை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஆ ஆடற்கலை, ஆ ஓவியக்கலை, இ சிற்பக்கலை, ஈ நாடகக்கலை. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ ஆடற்கலை தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், தமிழில் தோன்றிய முதல் புதினம் எது? தமிழில் தோன்றிய முதல் புதினம் எது? ஆப்ஷன் ஆ குளத்தங்கரை அரசமரம், ஆ திவ்ய பிரபந்த மாலை, இ பிரதாப முதலியார் சரித்திரம், இ திருவானைக்கால் அந்தாதி. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து தமிழில் தோன்றிய முதல் புதினம் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ பிரதாப முதலியார் சரித்திரம் தான் கரெக்டான ஆன்சர்.
அடுத்து ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், தூதின் இலக்கணம் கூறும் நூல் எது? தூதின் இலக்கணம் கூறும் நூல் எது? ஆப்ஷன் ஆ நன்னூல், ஆ தொல்காப்பியம், இ இலக்கண விளக்கம், ஈ மேற்கூறிய எதுவும் இல்லை. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து தூதின் இலக்கணம் கூறும் நூல் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ இலக்கண விளக்கம் தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், சுவையாக இருந்தாலும் முன்னவையை நாடாதே, சுவையற்று இருந்தாலும் பின்னவையை போற்று என்று கூறியவர் யார்? சுவையாக இருந்தாலும் முன்னவையை நாடாதே, சுவையற்று இருந்தாலும் பின்னவையை போற்று என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் ஆ பெருஞ்சித்திரனார், ஆ மு வரதராசனார், இ காந்தியடிகள், இ அண்ணாதுரை. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ மு வரதராசனார் தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், காளியையும் யமனையும் தன் தெய்வமாக கொண்ட நாள்மீன் எது? காளியையும் யமனையும் தன் தெய்வமாக கொண்ட நா நாள்மீன் எது? ஆப்ஷன் ஆ பரணி, ஆ அஸ்வினி, இ பூசம், ஈ பூரம். இதுக்கான கரெக்டான ஆன்சர் காளியையும் யமனையும் தன் தெய்வமாக கொண்ட நாள்மீன் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ பரணி தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், பாட்டாளி மக்கள் ஓய்வு பெறுவது சமூக நீதியில் ஒன்று என்று கூறியவர் யார்? பாட்டாளி மக்கள் ஓய்வு பெறுவது சமூக நீதியில் ஒன்று என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் ஆ அண்ணாதுரை, ஆ ராமலிங்க அடிகள், இ நாமக்கல் கவிஞர், இ வள்ளலார். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ அண்ணாதுரை. ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பட்டினி பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என்றவர் யார்? பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என்றவர் யார்? ஆப்ஷன் ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ நாமக்கல் கவிஞர், இ தாராபாரதி. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ பாரதியார். ஐநூற்றி அறுபதாவது கொஸ்டின், எந்த காங்கிரஸ் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு காமராஜர் காங்கிரசின் தேசிய தலைவராக பொறுப்பேற்றார்? எந்த காங்கிரஸ் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு காமராஜர் காங்கிரசின் தேசிய தலைவராக பொறுப்பேற்றார்? ஆப்ஷன் ஆ பூனே, ஆ புவனேஸ்வர், இ காஞ்சிபுரம், இ சென்னை. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ புவனேஸ்வர். அடுத்து ஐநூற்றி அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின், பிரெஞ்சு குடியரசுத் தலைவரின் செவாலியர் விருது வென்றவர் யார்? பிரெஞ்சு குடியரசுத் தலைவரின் செவாலியர் விருது வென்றவர் யார்? ஆப்ஷன் ஆ வண்ணதாசன், ஆ ஜெயகாந்தன், இ கிரண்பேடி, இ வாணிதாசன். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ வாணிதாசன். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஐங்குறுநூறு தொகுத்தவர் யார்? ஐங்குறுநூறு தொகுத்தவர் யார்? ஆப்ஷன் ஆ உக்கிர பெருவழுதி, ஆ உருத்திர சன்மர், இ கூடலூர் கிழார், ஈ இரும்பொறை. ஐங்குறுநூறை தொகுத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ கூடலூர் கிழார் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி அறுபத்தி மூணாவது கொஸ்டின், தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னரின் உற்ற நண்பர் யார்? தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னரின் உற்ற நண்பர் யார்? ஆப்ஷன் ஆ வேதநாயக சாஸ்திரி, ஆ கால்டுவெல், இ ஜியு போப், இ வள்ளலார். தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னரின் உற்ற நண்பர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ வள்ளலார் தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி அறுபத்தி நாலாவது கொஸ்டின், தெய்வத்திற்கு சூட்டப்பெற்ற பாமாலை என அழைக்கப்படுவது எது? தெய்வத்திற்கு சூட்டப்பெற்ற பாமாலை என அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஆ பெரிய புராணம், ஆ நான்மணி கடிகை, இ திருமந்திரம், ஈ திவ்ய பிரபந்தம். தெய்வத்திற்கு சூட்டப்பெற்ற பாமாலை என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ திவ்ய பிரபந்தம். ஐநூற்றி அறுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், விடுதலை விளைத்த உரிமை என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடுதலை விளைத்த உரிமை என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் ஆ தாராபாரதி, ஆ முடியரசன், இ கண்ணதாசன், இ பெரியார். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ கண்ணதாசன். ஐநூற்றி அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், கருத்து ஓவியங்களை வடிவமைக்கும் செல்லேருழவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கருத்து ஓவியங்களை வடிவமைக்கும் சொல்லேலு சொல்லேருழவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஆ வி கே பாலன், ஆ சிற்பி, இ இளம்பிறையன், இ மு மேத்தா.
இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ சிற்பி தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி அறுபத்தி ஏழாவது கொஸ்டின், மூன்று அடி சிற்றொ சிற்றெல்லை உடையது எது? மூன்று அடி சிற்றெல்லை சிற்றெல்லை உடையது எது? ஆப்ஷன் ஆ வெண்பா, ஆ ஆசிரியப்பா, இ வஞ்சிப்பா, ஈ கலிப்பா. மூணு அடி சிற்றெல்லை உடையது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஆசிரியப்பா தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், குடிமக்கள் காப்பியத்தின் ஆசிரியர் யார்? குடிமக்கள் காப்பியத்தின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் ஆ மறைமலை அடிகளார், ஆ தே போ மீனாட்சி சுந்தரனார், இ குன்றக்குடி அடிகளார், இ காமாட்சி குருசாமி. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தே போ மீனாட்சி சுந்தரனார் தான் குடிமக்கள் காப்பியத்தோட ஆசிரியர். ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், சிங்கவல்லி சிங்கவல்லி என்று அழைக்கப்படுவது எது? சிங்கவல்லி என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஆ கற்றாழை, ஆ கரிசலாங்கண்ணி, இ தூதுவளை, ஈ முருங்கை. அதாவது சிங்கவல்லி என்று அழைக்கப்படுவது எந்த மூலிகை அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ தூதுவளை தான் சிங்கவல்லி அப்படின்னு அழைக்கப்படுவது. அடுத்து ஐநூற்றி எழுபதாவது கொஸ்டின், அந்தணர் வளர்க்கும் வேள்வி தீயை விட தேசபக்தி நெஞ்சில் வளர்க்கும் தீயே தேவர்கள் விரும்புவது என்றவர் யார்? அந்தணர் வளர்க்கும் வேலியை வேள்வி தீயை விட தேசபக்தி நெஞ்சில் வளர்க்கும் தீயே தேவர்கள் விரும்புவது என்றவர் யார்? ஆப்ஷன் ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ தாராபாரதி, இ சுந்தரம் பிள்ளை. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ சுந்தரம் பிள்ளை தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாவது கொஸ்டின், மரம் பயன்படுத்தாமல் கட்டப்பட்டது எது? மரம் பயன்படுத்தாமல் கட்டப்பட்டது எது? ஆப்ஷன் ஆ மீனாட்சி அம்மன் கோவில், ஆ செல்லத்தம்மன் கோவில், இ அன்னர் கோவில், இ நாயக்கர் மகால். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ நாயக்கர் மகால் தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், tamil செய்யுள் கலம்பகம் என்னும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? tamil செய்யுள் கலம்பகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் ஆ ஜியு போப், ஆ கால்டுவெல், இ மறைமலை அடிகளார், ஈ பெருந்தேவனார். tamil செய்யுள் கலம்பகம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஜியு போப். அடுத்து ஐநூற்றி எழுபத்தி மூணாவது கொஸ்டின், சட்டை என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? சட்டை என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் ஆ புதுமை பித்தன், ஆ ஜெயகாந்தன், இ சுஜாதா, இ சிவசங்கரி. சட்டை என்ற சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஜெயகாந்தன் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி எழுபத்தி நாலாவது கொஸ்டின், உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும், வைரமுடைய நெஞ்சு வேண்டும் என்று பாடியவர் யார்? உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும், வைரமுடைய நெஞ்சு வேண்டும் என்று பாடியவர் யார்? ஆப்ஷன் ஆ பாரதிதாசன், ஆ வள்ளலார், இ கவி காளமேகம், ஈ பாரதியார். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ பாரதியார். அடுத்து ஐநூற்றி எழுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், ஓய்வு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஓய்வு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் ஆ குன்றக்குடி அடிகளார், ஆ அண்ணா, இ மறைமலை அடிகளார், ஈ வேங்கடசாமி நாட்டார். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ அண்ணா தான் கரெக்டான ஆன்சர். முந்நூற்றி எழுபத்தி ஆறாவது கொஸ்டின், நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்றவர் யார்? நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்றவர் யார்? ஆப்ஷன் ஆ திருவிக்கா, ஆ காந்தியடிகள், இ மு வரதராசனார், இ துரைமாணிக்கம். இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ திருவிக்கா தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், கனி இன்ப நலவாழ்வு கொண்டு கன்னி தமிழுக்கு ஆற்றுக தொண்டு என்றவர் யார்? களி இன்ப நலவாழ்வு கொண்டு கன்னி தமிழுக்கு ஆற்றுக தொண்டு என்றவர் யார்? ஆப்ஷன் ஆ அப்துல் லத்தீப், ஆ பாரதிதாசன், இ கவிமணி, ஈ நாமக்கல் கவிஞர். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ அப்துல் லத்தீப் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் என்பது. கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் என்பது. ஆப்ஷன் ஆ வினையெச்சம், ஆ தெரிநிலை வினையெச்சம், இ குறிப்பு வினையெச்சம், ஈ வினைமுற்று. கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ குறிப்பு வினையெச்சம் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கருவி கருத்தாவை மட்டும் உணர்த்தும் வேற்றுமை தொகை எது? கருவி கருத்தாவை மட்டும் வை உணர்த்தும் வேற்றுமை தொகை எது? ஆப்ஷன் ஆ மூணு, ஆ ஆறு, இ இரண்டு, ஈ நான்கு. கருவி கருத்தாவை மட்டும் உணர்த்தும் வேற்றுமை தொகை எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ மூணு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி எழு எண்பதாவது கொஸ்டின், உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் என்ற கம்பராமாயண பாடல் எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் என்ற கம்பராமாயண பாடல் எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஆ அயோத்தியா காண்டம், ஆ ஆரண்ய காண்டம், இ பாலகாண்டம், இ கிஷ்கிந்தா காண்டம். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ பாலகாண்டம் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் அல்லாதவர் யார்? திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் அல்லாதவர் யார்? ஆப்ஷன் ஆ தருமர், ஆ பரிமேலழகர், இ மல்லர், இ திருமலை நாயக்கர். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ திருமலை நாயக்கர். அடுத்து ஐநூற்றி எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், பெரும்பான்மை அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண கருத்துக்களும் கொண்ட நூல் எது? பெரும்பான்மை அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண கருத்துக்களும் கொண்ட நூல் எது? ஆப்ஷன் ஆ சிறுபஞ்ச மூலம், ஆ பெரும்பாணாற்றுப்படை, இ சிறுபாணாற்றுப்படை, ஈ நான்மணிக்கடிகை. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ சிறுபஞ்ச மூலம். ஐநூற்றி எண்பத்தி மூணாவது கொஸ்டின், இந்தியாவில் எத்தனை மொழி குடும்பங்கள் உள்ளன? இந்தியாவில் எத்தனை மொழி குடும்பங்கள் உள்ளன? ஆப்ஷன் ஆ பத்து, ஆ எட்டு, இ பன்னெண்டு, இ பதிமூணு. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ பன்னெண்டு. ஐநூற்றி எண்பத்தி நாலாவது கொஸ்டின், கீழுள்ள வகைகளுடன் வட திராவிட மொழி அல்லாதது எது? கீழுள்ள வகைகளுட வகைகளுள் வட திராவிட மொழி அல்லாதது எது? ஆப்ஷன் ஆ கோண்டா, ஆ குருக், இ மால்தோ, இ பிராகுயி. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ கோண்டா தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி எண்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், ஆபுத்திரன் ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை எத்தனையாவது காதை? ஆபுத்திரன் கா நாடு அடைந்த காதை எத்தனையாவது காதை? ஆப்ஷன் ஆ இருபது, ஆ இருபத்தி ரெண்டு, இ இருபத்தி ஒன்று, இ இருபத்தி நாலு.
இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ இருபத்தி நாலாவது காதை தான் ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை. அடுத்து ஐநூற்றி எண்பத்தி ஆறாவது கொஸ்டின், யார் உரைநடைகள் உரைநடைகளின் கவிதை நடை கொண்டவை? யார் உரைநடைகள் கவிதை நடை கொண்டவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரோட உரைநடைகள் கவிதை நடை கொண்டவை? ஆப்ஷன் ஆ சுரதா, இ ஆ வந்து சுஜாதா, இ பாரதிதாசன், இ கண்ணதாசன். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ பாரதிதாசனோட உரைநடைகள் தான் கவிதை நடை கொண்டது. ஐநூற்றி எண்பத்தி ஏழாவது கொஸ்டின், பாரதிதாசனை சுப்புரத்தினம் ஓர் கவி என்று கூறி அறிமுகப்படுத்தியவர் யார்? பாரதிதாசனை சுப்புரத்தினம் ஓர் கவி என்று கூறி அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆப்ஷன் ஆ நாமக்கல் கவிஞர், ஆ பாரதியார், இ கவிமணி, இ முடியரசன். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ பாரதியார் தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி எண்பத்தி எட்டாவது கொஸ்டின், மருதநில அரசனின் கோட்டையை நடுக்கடலில் செல்லும் கப்பலுக்கு உவமையாக கூறிய நூல் எது? மருதநில அரசனின் கோட்டையை நடுக்கடலில் செல்லும் கப்பலுக்கு உவமையாக கூறிய நூல் எது? ஆப்ஷன் ஆ அகநானூறு, ஆ கலித்தொகை, இ புறநானூறு, இ பரிபாடல். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ புறநானூறு. ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்களின் வழி பரவலாக்கியவர் யார்? உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்களின் வழி பரவலாக்கியவர் யார்? ஆப்ஷன் ஆ தாராபாரதி, ஆ ராமச்சந்திர கவிராயர், இ உடுமலை நாராயணகவி, இ பட்டுக்கோட்டையார். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ பட்டுக்கோட்டையார் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி தொண்ணூறாவது கொஸ்டின், சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் என்றவர் யார்? சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ கா வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் என்றவர் யார்? ஆப்ஷன் ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ கவிமணி, இ நாமக்கல் கவிஞர். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ பாரதியார் தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது கொஸ்டின், முன்னீர் வழக்கம் பற்றி குறிப்பிடும் நூல் எது? முன்னீர் வழக்கம் பற்றி குறிப்பிடும் நூல் எது? ஆப்ஷன் ஆ அகத்தியம், ஆ தொல்காப்பியம், இ பட்டினப்பாலை, ஈ பரிபாடல். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ தொல்காப்பியம் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது கொஸ்டின், மரக்கலத்தை குறிக்கும் வார்த்தைகளுள் அல்லாதது எது? மரக்கலத்தை குறிக்கும் வார்த்தைகளுள் அல்லாதது எது? ஆப்ஷன் ஆ அம்பி, ஆ திமில், இ வாரணம், ஈ வங்கம். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ வார வாரணம் தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி தொண்ணூற்றி மூணாவது கொஸ்டின், தனிப்பாடல் திரட்டில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன? தனிப்பாடல் திரட்டில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன? ஆப்ஷன் ஆ ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு, ஆ ஆயிரத்தி நூற்றி பதிமூணு, இ ஆயிரத்தி பத்து, இ ஆயிரத்தி நூற்றி பதினேழு. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஆயிரத்தி நூற்றி பதிமூணு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐநூற்றி தொண்ணூற்றி நாலாவது கொஸ்டின், அரை நாழிகை என்பது எத்தனை நிமிடங்கள்? அரை நாழிகை என்பது எத்தனை நிமிடங்கள்? ஆப்ஷன் ஆ பன்னெண்டு நிமிடம், ஆ பத்து நிமிடம், இ இருபத்தி நாலு நிமிடம், இ ஐந்து நிமிடம். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ பன்னெண்டு நிமிடம் தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது கொஸ்டின், ஆனந்த ரா ரங்கருக்கு மண் சுபேதார் பட்டம் வழங்கியவர் யார்? ஆனந்த் ஆனந்த ரங்கருக்கு மண் சுப சுபேதார் பட்டம் வழங்கியவர் யார்? ஆப்ஷன் ஆ மீர் ஜாஃபர், ஆ காஃபர் கான், இ முசராப் முசபர் சங், இ வாரன் ஹாஸ்டிங்ஸ். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ முசபர் சங் தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டின், தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என்றவர் யார்? தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என்றவர் யார்? ஆப்ஷன் ஆ அறிஞர் அண்ணா, ஆ மூதறிஞர் ராஜாஜி, இ பெரியார், இ மு வரதராசனார். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ பெரியார் தான் கரெக்டான ஆன்சர்.
ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டின், சச்சிதானந்தன் பிறந்த நாடு எது? சச்சிதானந்தன் பிறந்த நாடு எது? ஆப்ஷன் ஆ இந்தியா, ஆ இலங்கை, இ தென்னாப்பிரிக்கா, ஈ பாகிஸ்தான். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஆ இலங்கை தான் கரெக்டான ஆன்சர். ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின், ஐஞ்சிறுங்காப்பியம் அனைத்தும். ஐஞ்சிறு காப்பியம் அனைத்தும். ஆப்ஷன் ஆ சைவ சமய சைவ காப்பியம், ஆ புத்த காப்பியம், இ சமண காப்பியம், ஈ வைணவ காப்பியம். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ சமண காவியம் தான் ஐஞ்சிறு காப்பியம். அடுத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டின், மறைமலை அடிகளார் எழுதிய நாடகம் எது? மறைமலை அடிகளார் எழுதிய நாடகம் எது? ஆப்ஷன் ஆ மாதங்க சூளாமணி, ஆ டம்பாச்சாரி விலாசம், இ மனோன்மணியம், இ சாகுந்தலம். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ சாகுந்தலம் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து அறநூறாவது கொஸ்டின், ஆனந்த விஜய விகடன் என்பதை ஆனந்த விகடன் என்று பாரதியார் எந்த ஆண்டு மொழி மாற்றினார், பெயர் மாற்றினார்? ஆனந்த விஜய விகடன் என்பதை ஆனந்த விகடன் என்று பாரதியார் எந்த ஆண்டில் பெயர் மாற்றினார்? ஆப்ஷன் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து லிங்க்கை ஃபார்வேர்டு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Wish you all the best. நன்றி, வணக்கம்.